நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களின் Thalaiyanai Mandhiram. தலையணை மந்திரத்துல நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கேள்வியை தான் நம்ம இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு நேயர் வந்திருக்காங்க, பார்க்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
நான் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன் மேம். என்னோட பேர் துர்கா.
ஹாய் துர்கா மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம் மேம். நீங்க டவுட் doctor கிட்ட கேட்கணுமா ஏதாவது?
ஆமாம் மேம், doctor கிட்ட கண்டிப்பாக கேட்கணும் மேம்.
என்ன கேள்வின்னு சொல்லிடலாமா மேம்? doctor சார் லைன்ல இருக்காரு,
நான் doctor கிட்ட கேட்டுக்கிறேன் மேம்.
சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் சார்.
எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
உங்கள் பேர்?
துர்கா.
துர்கா. வயசு?
30 சார்.
உங்களுக்கு தான் பிரச்சனையா இல்லை வேற யாருக்காவது பிரச்சனையா?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை சார். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு தான் சார் பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஸோ அதுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்காக தான் சார் கால் பண்ணேன்.
ஓ, உங்கள் ஹஸ்பண்டுக்கு பிரச்சனையா இல்லையான்னு கேட்கறதுக்காக கால் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
சொல்லுங்கம்மா, என்ன ப்ராப்ளம்?
அவர் வந்து என் கூட ஒரு நாள் இருக்காரு சார். நெக்ஸ்ட் டைம் நான் கூப்பிட்டாலும் அவாய்ட் பண்றாரு. நெக்ஸ்ட் என் கூட வந்து இருக்கிறதுக்கே ஒரு 1 மந்த்துங்கிட்ட டைம் எடுத்துக்கிறாங்க.
என்ன இருக்கிறாரு, புரியலையம்மா.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் காட்ட மாட்டாரு. செக்ஸ் வச்சுக்க மாட்டாரு சார் என் கூட.
ஓ, அப்படி சொல்கிறீங்க. ஒரு நாள் இருக்கிறாருன்னா குடும்பம் இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
இல்ல, அதான் செக்ஸ் வச்சுக்க மாட்டாரு சார். அப்புறம் ரொம்ப கேர்
ஓ, புரியுது. உங்கள் கூட வந்து கான்டாக்டில் வந்து இருக்க மாட்டேன்றாரு.
ஆமாங்க சார்.
ஒரு நாள் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஒரு மாதம் தான் வராரா?
ஆமாங்க சார்.
இல்லை வெளியிலேருந்து வராரா இல்லை வீட்டிலேருந்துக்கிட்டே வராரா?
வீட்ல இருந்து கூட வர மாட்டாரு சார்.
ஓ, அதாவது மாதத்துக்கு ஒரு முறை தான் உங்கள் கூட கான்டாக்டில் இருக்காரு, அதுக்கப்புறம் உன்னை தொட மாட்டேன்றாரு.
வந்து கூட ஆமா சார். அதுவும் நானா ஃபோர்ஸ் பண்ணாதான். ஆமாங்க சார்.
அவருக்கு வயசு என்னம்மா?
அவருக்கு 32 சார்.
சுகர் எதாவது இருக்கா? இனிப்பு நோய்?
இல்ல சார், அதெல்லாம் எதுவும் இல்லை சார்.
என்ன வேலை செய்கிறாரு?
இன்ஜினியரா இருக்கார் சார்.
இன்ஜினியர். நல்ல பக்காவான வேலை தானே, எதுவும் தொந்தரவு இருக்காது.
இல்ல சார்.
படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது ஏதாவது மாஸ்டர்பேஷன், கைப்பழக்கம், சுயன்பம் ஏதாவது பண்ணிட்டாராமா?
அதெல்லாம் நான் எதுவும் கேட்கல சார் அவர்கிட்ட.
இல்லை, கேட்கல.
ஆமா சார்.
வெரி குட், வெரி குட். கேட்கக்கூடாது. இப்போ உங்கள் கூட வந்து கான்டாக்டில் இருக்க மாட்டாரு, உங்களுக்கு சந்தேகமாக இருக்குதா இல்லை
ஆமா சார். எனக்கு அது சந்தேகமாவும் இருக்கு. சம்டைம்ஸ் ஏதாவது அவருக்கு ஏதாவது ஏதாவது இருக்கும், ப்ராப்ளம் ஏதாவது இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கலாம் உங்ககிட்ட அப்படின்னு சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பிரச்சனை இருக்குமா? மேடம், இந்த காலத்தில் உங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற மாதிரி நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் சந்தேகப்படுறதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் நடவடிக்கை பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் கூட இருக்கிறதால அது உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் கூட பேசுகிறாரா, உங்கள் கூட பழகுறாரா, இல்லை வேறு யார் கூடயாவது பெண்கள் கூட பேசுகிறாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த காலத்தில் எல்லா பெண்களும் கண்டுபிடிச்சிருவீங்க.
இல்ல சார். ஆனா எனக்கு அப்படியும் தெரியல சார். என்னால கெஸ் பண்ண முடியல.
ம். உங்கள் மேலே பாசமாக இருக்கிறாரா, அன்பாக இருக்காரா, பேசுகிறாரா, ஏதாவது பார்க்கு பீச்சு எங்கேயாவது இட்டுன்னு போகிறாரா?
ஆ பேச அந்த மாரிலாம் இல்ல சார். ஆனா வீட்டுக்கு வந்தா பாசமா இருப்பாங்க, பேசுவாங்க.
ஆ.
நல்லா கேரிங்கா இருப்பாங்க.
ஆனால் படுக்க மட்டும் மாட்டார், கூட்டா வர மாட்டார்.
ஆமா சார். கூப்பிட்டா வரமாட்டாங்க.
நீங்கள் கூப்பிட்றீங்களா தெரியும் அவரை?
நான் கூப்பிடுவேன் சார். பக்கத்துல வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அவங்க இல்ல ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்ற மாரி சொல்லுவாங்க.
ஆ.
ப்ரெஷரா இருக்கு அப்படின்னுவாங்க. சரி ஓகே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நானும்.
உண்மையாலுமே அவருக்கு நீங்கள் கூப்பிடும் போது டயர்டாக இருக்கிறது முகத்தில் தெரியுதா?
அப்படிலாம் தெரியலையே சார். நல்லா தான் இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு
அப்போ உங்களை ஏமாத்துறாரோ?
அதுதான் சார் என்னால கண்டுபிடிக்க முடியல சார் எனக்கு.
ம். சரிங்கம்மா. ஏன்னா நிறைய ஆண்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். நிறைய ஆண்களுக்கு செக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வச்சிங்களேன், ஒரு 40 பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது.
ம். ம்.
என்ன ப்ராப்ளம்னா, ஒரு முறை செக்ஸ் பண்ணுவாங்க, மறுபடியும் ஒரு மாதம் 2 மாதம் ஆகும், அந்த எண்ணம் வராது.
ஓகே. எது ஏன் சார் அந்த மாதிரி? கல்யாணம் ஸ்டார்ட்டிங் அப்படி இல்ல சார். இப்பதான் சார் அவங்க இருக்காங்க அப்படி.
60லையும் அதான் சொல்லுவேன், கல்யாணம்னா ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்மா.
இன்ட்ரெஸ்டடா.
கல்யாணம் ஆகும்போதெல்லாம் ஜாலியாக தான் இருப்பாங்க.
ஆ.
அதை போக போக படிப்படியாக குறைஞ்சிரும். பாருங்கள், நீங்களே ரொம்ப ஃபீலிங்காக தான் பேசுகிறீங்க. மாதத்துக்கு ஒரு முறை தான் இருக்கிறாரு, நாங்களே கூப்பிட்டா கூட வரமாட்டேன்றாரு அப்படின்னு ஒரு ரொம்ப கஷ்டம், பாவம், புரியுது. அவரை இட்டுன்னு வரீங்களா?
ஆமா.
அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுத்துடலாம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. நான் உங்களுடைய நம்பருக்கு கால் ஓகே சொல்லுங்க சார்.
அதாவது சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறீங்க, சொல்லுங்கள்.
இல்ல சார். அது நம்பருக்கு கால் பண்ண பிஸியாவே இருக்கு சார். உங்களுடைய யூடியூப் சேனல்ல வருதுல்ல சார். உங்களுடைய நம்பருக்கு கால் பண்ணா எப்பவுமே பிஸியாவே இருக்கு சார்.
சரிங்க மேடம், என்னுடைய பர்சனல் நம்பர் தரேன், பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கணவனை இட்டுன்னு வாங்க.
சரிங்க சார்.
அவர் டெய்லியும் உங்க கூட சந்தோஷமாக இருக்க வைக்கிறது என் பொறுப்பு.
Thank you sir.
ரெண்டாவது, ஆண் உறுப்பு நல்லா அவருக்கு வலிமையாக ஸ்ட்ராங்காக நல்லா பெருசாக ஆகிறதுக்கு மருந்து இருக்குது.
Okay sir.
ஒரு நைட்டுக்கு 2 வாட்டி கூட உங்கள் கூட சந்தோஷமாக இருக்க மருந்து இருக்குது.
சரிங்க சார்.
நீங்களே உங்கள் வீட்டுக்காரர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க, ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களை சந்தோஷப்படுத்துவார். அதுக்கு மருந்து இருக்குது, அவர் இட்டுன்னு வாங்க.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
சப்போஸ் வர முடியாத பட்சத்தில் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி பேச சொல்லுங்கள், மருந்து கொரியரில் அனுப்பி வைக்கிறேன்.
ஓகே சார். சரிங்க sir. Thank you so much sir. எனக்கு இப்போ உங்ககிட்ட பேசுறது தான் சார் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். நீ நல்லா இருப்ப, கணவனோட சந்தோஷமாக இருப்ப, அதுக்கு நான் பொறுப்பு. உங்கள் ஹஸ்பண்டை இட்டுன்னு வாங்க, நான் மருந்து மாத்திரை கொடுத்து உங்களை சந்தோஷமாக இருக்க வைக்கிறேன். Thank you.
Okay. Thank you. Thank you so much sir.
Thank you துர்காக்கா.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you, thank you, thank you.
இதே மாதிரி நிறைய நேயர்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். நம்ம வந்து எப்போ காண்டாக்ட் பண்ணுங்கிறத நாங்க கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா doctor காண்டாக்ட் பண்ணா போதும். காண்டாக்ட் நம்பர் கீழவே இருக்கு. ஸோ வந்து doctor பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்வாக அப்பப்போ கேம்ப் போடுறாங்க. ஸோ நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்க ஊருக்கு, உங்க நாட்டுக்கு, உங்க ஏரியாவுக்கு எப்போ doctor வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ இல்லை சார், நீங்க வர வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது சார், I need urgent sir அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேணாம், ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியர் மூலியமா மருந்துகள் வரவழைக்கப்படும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு அந்த பிரச்சனைக்கு என்ன மருந்தோ அதை doctor வந்து கொரியர் மூலியமா போட்டுருவாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு கலகலப்பான கலக்கலான இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.
உங்கள் Sahana.
Doctor Palani sir and yours lovely anchor Anu. கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.